சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிடத் தீவினை மாளும் சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவர் சிவசிவ என்றிட சிவகதிதானே என்பது திருமூலர் பெருமானுடைய திருமந்திரம். தீவினை இருக்கும் வரை சிவசிவ என்று கூற முடியாது. சிவசிவ என்று கூறினால்தான் தீவினை அகலும் என்பது முரண்பட்ட செய்தியாக தெரியும். ஆனால் ராஜசூயம், வாஜபேயம் என்று உலக பொருள்களை, உலகப் பயன்களை உத்தேசித்து செய்கின்ற யாக வேள்விகள் தேவர்களுக்கு அவிர்வாகம் கொடுத்து செய்யப்படுகின்ற தீயில் செய்கின்ற வினை, அதுவே தீவினை என்ற பொருளில் திருமூலர் பெருமானால் கூறப்பட்டது. அவ்வாறு உலக போக வேள்விகள் செய்து கொண்டு தேவர்களுக்கு அவிர்வாகம் செய்பவர்கள் முக்தியை நல்குகின்ற பஞ்சாட்சரமாகிய சிவசிவ என்ற மந்திரத்தை கூறமாட்டார்கள். அவர்கள் முக்தி மார்க்கத்தை நாடி சிவசிவ என்று கூறத் தொடங்கினால் யாருக்கு அவிர்வாகம் கொடுத்தார்களோ அந்த தேவர் நிலைக்கு இவர்கள் உயர்வார்கள். அதன் பிறகும் இவர்கள் முக்தியை நாடி அதே மந்திரத்தை தொடர்ந்து உச்சாடனம் செய்தால் சிவகதியாக சிவபிரானுடைய திருவடியை அடைவார்கள் என்பது இதனுடைய நுட்பமான உண்மை பொருள்.